Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ooty யின் Bennett market பகுதியைச் சேர்ந்த இம்ரானின் மனைவி ஆசிகா பர்வின் வலிப்பு நோயால் இறந்துவிட்டார் என ooty மேற்கு காவல் நிலையம் வழக்கை பதிவு செய்திருந்தது. இந்த நிலையில் சைனைடு விஷத்தினாலே இறந்துவிட்டார் என ரசாயன அறிக்கை வெளியானது அதிர்ச்சி அளித்தது. இதுகுறித்து இறந்த ஆசிகா பர்வின் என்பவருக்கும் அவரது கணவர் இம்ரானுக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் திருமணம் நடந்து அவர்களுக்கு இரண்டு வயதில் ஒரு ஆண் குழந்தை உள்ளது. கடந்த இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆஷிகா பர்வீனின் மாமியாரான யாஸ்மின் ஆசிகாவின் அம்மாவிற்கு போன் செய்து ஆசிகா பர்வீன் வலிப்பு வந்து கீழே விழுந்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என கூறியதின் பேரில் அம்மா நிலோபர் நிஷா மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். அங்கே அவரது மகள் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். கடந்த இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இவ்வழக்கில் ரசாயன பரிசோதனை அறிக்கை பெறப்பட்டதில் ஆசிகா பர்வீனின் இறப்பிற்கான காரணம் சைனைடு தான் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. பின்பு இது சம்பந்தமாக முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆசிகா பர்வீனின் கணவரான இம்ரான்கான், மாமியார் யாஸ்மின், கணவரின் தம்பி முஸ்தாகிர் மற்றும் மாமியாரின் கள்ள காதலன் காலிஃப் ஆகியோரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் யாஸ்மின் மற்றும் கள்ளக்காதலன் காலிஃபிற்கு இருந்த கள்ள தொடர்பை ஆசிகா பர்வீன் தெரிந்து கொண்டதால் இதனை மற்றவர்களிடமும் சொல்லிவிடக்கூடும் என்பதால் ஆசிகா பர்வீனை காஃபியில் சைனைடு விஷம் கலந்து கொன்றுவிட்டதாக ஒப்புதல் வாக்குமூலம் அளித்தனர். எனவே இவ்வழக்கானது கொலை வழக்காக மாற்றப்பட்டு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர் என விவரிக்கிறது நீலகிரி மாவட்ட காவல்துறை. இருபதாம் தேதி அறிக்கை வந்துவிட்டது. என் மகள் வலிப்பு நோயால் சாகவில்லை, காஃபியில் சைனைடு கொடுத்துதான் கொல்லப்பட்டிருக்கிறாள். காவல்துறை என்ன செய்கிறது? குற்றவாளியை தப்ப விடுகிறதா என்கின்ற கேள்விகளுடன் கொலை செய்யப்பட்ட இளம்பெண்ணின் உறவினர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ooty மேற்கு police நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட அவர்களுக்கு ஆதரவாக அரசியல் கட்சியினரும் திரண்டனர். வேறு வழியில்லாமல் டிஎஸ்பி சவுந்தரராஜன், டிஎஸ்பி யசோதா தலைமையிலான போலீசார் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சமாதானம் செய்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளிக்க பொதுமக்கள் கலைந்து சென்றனர். மக்களிடம் கூறிய வாக்குறுதியின் அடிப்படையில் உடனடியாக கொலை வழக்காக பதிவு செய்து கொலையாளிகளை கைது செய்தது ooty மேற்கு police. என்னுடைய பெண்ணும் அவனும் காதலித்து வந்தனர். இரு வீட்டார் சம்மதத்துடன் தான் திருமணம் செய்து வைத்தோம்.
இம்ரான் துவக்கத்தில் ஜவுளிக்கடையில் வேலை பார்த்து வந்த நிலையில் அவரின் நிரந்தர வருமானத்திற்காக ஜவுளிக்கடை வைக்க இருபது லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தோம். அதனை வைத்து மெதுவாக வளர்ந்தனர். மாமனாரை பொறுத்தவரை அவர் அப்பாவி. மாமியாரான யாஸ்மினுக்கும் என் மகளுக்கும் அவ்வப்போது தகராறு வரும். சாதாரண மாமியார் மருமகள் சண்டைதானே, அட்ஜஸ்ட் செய்து போவோம் என நாங்கள் தான் அட்வைஸ் செய்தோம். இடையில் கொழுந்தனின் போதை டார்ச்சர் வேறு. இந்த நிலையில்தான் வீட்டிற்குள் மாமியாரின் கள்ளக்காதலன் வந்திருக்கிறார். மகளின் கொழுந்தனை கண்டித்து வைப்பதாக வீட்டிற்குள் வந்தவன் மாமியார் யாஸ்மினுடன் நெருக்கமாகி இருக்கிறான். இவர்களின் அந்யோன்யமான நெருக்கத்தை ஆஷிகா பார்த்திருக்கிறாள், நேரடியாக கண்டித்திருக்கிறாள். இது தொடர்பாக அவளது கணவனிடமும் தெரிவித்திருக்கிறார். ஆனால் பயனில்லை. திடீரென ஒரு நாள் உங்க பொண்ணு வலிப்பு வந்து மயக்கமாகிவிட்டா என போன் செய்தார் மாமியார் யாஸ்மின். ஆனால் இறந்த பிறகே மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் செய்தோம், கண்டுகொள்ளவில்லை. ரசாயன அறிக்கை வந்தும் கூட கைது செய்யவில்லை. அதனால்தான் இந்த மறியலே என்கிறார் கொலையுண்ட ஆஷிகா பர்வீனின் தாயார் நிலோபர் நிஷா. police அதிகாரி ஒருவரோ இது முழுக்க முழுக்க கள்ளக்காதல் கொலையே, அதுபோக இருபது லட்சம் வரதட்சணை வாங்கி வருமாறு ஆஷிகா பர்வீனை கொடுமைப்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. சம்பவத்தன்று கள்ளக்காதலன் காலிஃபும் மாமியார் யாஸ்மினும் தனிமையில் இருந்ததை நேரில் பார்த்த நிலையில் அறைந்திருக்கிறான் கள்ளக்காதலன் காலிஃப். ஆஷிகா மயங்கி விழுந்து எழவில்லை என்பதால் ooty மெயின் பஜார் பகுதியில் உள்ள ஒரு நகைப்பட்டறை ஒன்றில் சைனைடு வாங்கி காஃபியில் கொடுத்து கொன்றிருக்கிறார் வில்லங்க மாமியார். இது அவரது கணவர் இம்ரானுக்கு தெரிந்தும் மறைத்திருக்கிறார் என்பதால் அவரும் வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். சாதாரண மனிதனுக்கு சைனைட் கிடைத்தது எப்படி என்பதுதான் தலையாய கேள்வி என்கிறார் அவர். ஒரு கள்ள காதல் இளம்பெண்ணின் உயிரையே முடித்திருக்கிறது. உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை. பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.